Hi viewers, welcome to J J Views. நம்ம இன்னைக்கு ரொம்ப சுவையாக அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு சட்னி பார்க்க போகிறோம். கதம்ப சட்னி. ஒரு வாணல் எடுத்துகிட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நமக்கு அந்த ச குவான்டிட்டிக்கு தேவையான அளவுக்கு ரெட் சில்லி அதையும் நம்ம போட்டு நல்லா வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நடுவில் இந்த சட்னி வந்து ரொம்ப செய்கிறது ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த இது இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்தோடையும் இது வந்து ரொம்ப நல்லா போகும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் நல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் போட்டு வரோம். ஸோ அது நல்ல ஒரு அரோமேட்டிக்காக மாறும். அந்த உளுத்தம்பருப்பு நல்லா வந்து செவந்துடணும், ஆனால் அந்த ரெட் சில்லி வந்து தீயக்கூடாது. ஸோ இப்போ இதோட என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்து பதினஞ்சு பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, அது ப்ளஸ் பூண்டு கொஞ்சம், இதெல்லாம் வந்து நம்ம போட்டு ஒன்றா போட்டு வதக்க போகிறோம். இது பேர் கதம்ப சட்னின்னு ஊர் சைட்லலாம் சொல்லுவாங்க. That is எல்லாத்தையும் சேர்த்து மிக்சடாக ஒரு சட்னி இது ஆக்சுவலி. வெங்காயம் நல்லா கொஞ்சம் அந்த கிளாஸி கன்சிஸ்டன்சி வரணும், அது வரைக்கும் இதை வந்து நல்லா வந்து வறுக்கணும். நல்லா பாருங்கள், இப்போ நல்ல ஒரு கலர் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக ஆக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் அடி கனமான ஒரு வாணல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல இதுவாக இருக்கும். இப்போ இதில் நல்ல ஒரு ஒரு தக்காளி வந்து ஒரு தக்காளி ஃபுல்லாகவே சாப் பண்ணி போடுறோம். ஒரு ரஃப் சாப் பண்ணால் போகிறோம், எல்லாத்தையும் அரைக்க தான் போகிறோம். அதனால் தக்காளியும் போட்டு நல்லா வந்து அது கொஞ்சம் மேஷி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை நல்லா ஒரு ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து நல்லா சாட்டே பண்ணணும். ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கருவேப்பிலை கொத்தமல்லி ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டு அரைக்க போகிறோம். ஸோ அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் சேரும்போது நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது. ஸோ அரைச்சிங்கன்னா இது மாதிரி இருக்குது. கன்சிஸ்டன்சி அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு ரசம் that is idli தோசைக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you.